மூன்று இஸ்ரேல் கமாண்டர்கள் ப.லி, நான்கு பேர் ப.டு.கா.ய.ம். ஹமாஸுக்கு எதிராக தரைவழி தாக்குதலில் கொல்லப்பட்ட இஸ்ரேல் வீரர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஒன்றாக உயர்ந்துள்ளது. வடக்கு காசாவில் நடைபெற்ற சண்டையில் படைப்பிரிவு கமாண்டர்கள் இரண்டு பேர், ஒரு டெபுட்டி கமாண்டர் உட்பட மூன்று பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இதுகுறித்து இஸ்ரேல் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதன்கிழமை நடைபெற்ற சண்டையில் captain Asaf Master, captain Franco ஆகிய இரண்டு பிளாட்டூன் கமாண்டர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. மேலும் ஒரு ரிசர்வ் படை அதிகாரி, ஒரு ரிசர்வ் வீரர் படுகாயமடைந்துள்ளதாக கூறியுள்ளது. இதேபோல் கடைசியாக இஸ்ரேல் வெளியிட்ட அறிக்கையில், வடக்கு காசாவில் நடந்த போரில் கேப்டன் ஸ்லோமோ பென் என்பவர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இவர் பாரா ட்ரூப் பிரிவில் டெபுட்டி கமாண்டராக இருந்தவர். மேலும் இரண்டு ரிசர்வ் வீரர்கள் காயமடைந்துள்ளதாகவும் அதில் ஒருவர் கவலைக்கிடமான நிலையில் இருப்பதாகவும் இஸ்ரேல் ராணுவம் குறிப்பிட்டுள்ளது. மொத்த உயிரிழப்புகள் குறித்து கடைசியாக இஸ்ரேல் வெளியிட்ட அறிக்கையில், அக்டோபர் ஏழு தாக்குதலையும் சேர்த்து தங்கள் தரப்பில் முன்னூற்று அறுபத்தி ஒன்பது ராணுவ வீரர்கள் இதுவரை கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவித்தது.